Velachery தொகுதி சம்பந்தப்பட்ட கவன ஈர்ப்புகள் நிறைய கொடுத்துருந்தோம். அதில் ஒரு கவன ஈர்ப்பு வந்து என்னன்னா, இந்த குறிஞ்சி முல்லை மருதம் ஃப்ளாட்ஸ் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஃப்ளாட் இருந்துச்சு.
நாற்பத்தி ரெண்டு
அந்த அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஃப்ளாட்டும் கட்டி முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. ஹவுசிங் போர்ட்லேருந்து இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போது என்ன ஆயிருக்கு, இந்த ஃப்ளாட்லாம் வந்து கடல் காற்று, கடல் நீர், இப்போ கடல் காற்று பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த ஃப்ளாட்டில் வந்து அரிப்பு ஏற்பட்டு நிறைய ஃப்ளாட்டில் வந்து சேதாரம் ஏற்பட்டிருக்கு. நிறைய ஃப்ளாட் இழு இடிஞ்சு விழுந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து அதுக்கான ஆய்வு நானும் கவுன்சிலர் விசாலாட்சி மேடமும் இந்த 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 கமிட்டியோட செக்ரட்டரி மிஸ்டர் ஜோசப் ரத்னகுமார் எல்லாம் வந்து அஹ், கட்சி தோழர்கள் செய்திருக்கிறோம்.
சிக்ஸ் ஃபார்ட்டி டூ secretary.
ஆய்வு செஞ்சதன் விளைவு வந்து யூடிஎஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நெருக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அவைலபிள் யூடிஎஸ் வந்து five hundred. Mismatching of documents இருக்கு. ஸோ அதை வந்து சரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஃப்ளாட்டு நிறைய பேர் காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாம். ஏன்னா because தளம் வந்து விழுந்ததுனால ஒரு சிலர் அது விழுந்தும் அங்கே தங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சிரமமான வாழ்க்கை இருக்குன்றது தான் உண்மை. அதனால நெருக்கத்திலே இந்த மீட்டிங்கை வைக்கிறேன் பன்னெண்டாம் தேதியை. இந்த மீட்டிங்கை வச்சு முடிவு எடுத்துட்ட அப்புறம் அவங்க ஏதாச்சும் ஒரு பில்டர் கிட்ட அதை ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்க கட்டிக்கலாம். எதா அவங்க வந்து இப்போ எஃப்எஸ்ஐ எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, ப்ரீமியம் எஃப்எஸ்ஐ கேட்குறாங்க. அதையும் நம்ம சிஎம்டி அமைச்சர்கிட்ட பேசி அதுக்கான ஆய்வு பணியில் ஈடுபட்டு மாண்புமிகு முதலமைச்சரிடம் கூறி அதை பெற்றுத்தர எல்லா ஆவணமும் செய்வோம் என்று கேட்டு.
என்ன ப்ராப்ளம் சார் இப்போ இங்க?
இப்போ இந்த எங்களுக்கு முக்கியமான ப்ராப்ளம் வந்து பில்டிங் வந்து இடிஞ்சு விழுது. பால்கனி எல்லாம் அஹ், தரம் இல்லாத சிமெண்ட்டு, தரம் இல்லாத கம்பியை போட்டு கட்டிட்டாங்க. நாங்கள் அசோசியேஷன்லேருந்து ரொம்ப அஹ், பராம பராமரிப்பு செய்தோம். அப்பனோட சரியில்லை, இடிஞ்சு இடிஞ்சு உழுது. சரி சரியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு தான் குறை. இப்போ வந்து அதோட எங்களுக்கு முக்கியமான குறை வந்து யூடிஎஸ் இல்லை. மொத்தம் பதிமூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் இருக்குது. நாங்கள் தனியார் அஹ், நில- அஹ், நில அளவையாளரை வச்சு அளந்து பார்த்தோன்னா ப- பத்து ஏக்கர் தான் இருக்குது. இப்போ எவ்வளோ ஏக்கர் இருக்குதுன்னு தெரியணும்.
இருக்க இருக்க நாட்கள் தான் கடந்துக்கிட்டு போயிருக்குதே ஒழிஞ்சு போக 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 இந்த பில்டிங்கோட நிலவரம் ரொம்ப மோசமாகிக்கிட்டு போகுது. தண்ணி மேலே ஓவர் டேங்கெல்லாம் லீக் ஆகி லீக் ஆகி லீக் ஆகி நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கேன். அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் வரையிலும் மேலேருந்து தண்ணி லீக் ஆகி லீக் ஆகி கீழே வரையில வந்து கீழேயுமே உள்ளார வீட்டு உள்ளாரையுமே பீஸ் பீஸாக இடிக்கிற இதில் இருக்குது. அதனால தான் இப்போ நீ இந்த இப்போ இன்னைக்கு வந்து இவரை மினிஸ்டரை வந்து பார்த்து பேசி இதுக்கான நடவடிக்கையில முன்னெடுத்து போகலாம்.
இல்ல, இப்போ நீங்க ஒரு அசோசியேஷன்ல இருந்து இது பண்ணலாம்ல, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பண்ணலாம்ல?
இந்த அசோசியேஷன்ல இருந்து பண்றதுக்கு இந்த வீடுகளெல்லாம் இப்படி ஆனதுனால குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் இதை இந்த இருந்த இடத்த விட்டுட்டு வெளியில போயிட்டாங்க அவங்கவுங்க. சரியா இருக்கிறது கொஞ்சம் பேர் தான். இந்த இருக்கிற கொஞ்சம் ஓனராலையும் இதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல,
விற்கவும் முடியலை, விற்கவும் முடியலை, இதை விட்டு வெளியே போகவும் முடியல.
விற்கவும் முடியல, இதை விட்டு வெளியே போகவும் முடியல. என்னோட என்னோட பிளாக் வந்து அறுபத்தாறு, அதில் வந்து பன்னெண்டு வீடு. பன்னெண்டு வீட்டில் வெறும் நாலு பேர் தான் குடியிருக்கோம். மித்த எல்லாரும் பூட்டிட்டு எல்லாம் வெளியில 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 போயிட்டாங்கன்னா வெளியில அவங்கவுங்க நல்லா இதுவாக இருக்காங்க. இப்போ இப்போ எல்லாருமே பூட்டிட்டு போயிட்டா அது பாலடைஞ்ச பங்களா மாதிரி தான் இருக்கும் இந்த வீடு.